ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முள்ளங்கி வச்சு ஒரு சூப்பரான eveningsnacks எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி முள்ளங்கி வச்சு செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் முள்ளங்கி பிடிக்காது அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஈவன் இந்த snacks வந்து முள்ளங்கியில் தான் செஞ்சது அப்படிங்கிறதையே அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ இந்த சூப்பரான ஒரு eveningsnacks முள்ளங்கி வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 3லேருந்து 4 மீடியம் சைஸ் முள்ளங்கியை அதோடைய ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு கிரேட்டர் வச்சு நல்லா இந்த மாதிரி பீட்ரூட் துருவுற மாதிரி நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோடு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த உப்பு மிளகாய் தூள் எல்லாமே வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா இந்த மாதிரி உப்பு மிளகாய் தூளெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வந்து நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கக்கூடிய முள்ளங்கிக்கு இது கரெக்டாக இருக்குது. ஸோ 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். அதனால் இப்போ இந்த மாவு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி முள்ளங்கிலையும் வெங்காயத்துலேயும் அதிகமாக தண்ணி இருக்கும். ஸோ அதுவே வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்ற பட்சத்தில் வேணும்னா நீங்கள் லைட்டாக தண்ணி மேலே தெளிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்து நம்ம இந்த மாதிரி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்து வரணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த முள்ளங்கியை வந்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். இப்போ பக்கோடா நம்ம எப்படி போட்டு பொரிச்சு எடுக்குவோமோ அதே மெத்தட் தான். சேம் இந்த ஆனியன் பக்கோடா எப்படி வந்து தனித்தனியாக எப்படி எடுத்து விடுவோமோ அதே மாதிரி தான் இதையும் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் ஆயிலில் சேர்த்துட்டு உடனே வந்து நம்ம திருப்பி விட்டுறக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் போல் இதை அப்படியே விட்டுறலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் போல் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு இதை வந்து ஈவனாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 2 to 3 times, அதிகபட்சம் ஒரு 4 டைம்ஸ் ஆச்சு இது இந்த மாதிரி நல்லா திருப்பி விடுற மாதிரி இருக்கும். இது எந்த அளவுக்கு குக் ஆகணும் அப்படின்னா, இந்த ஆயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, சுற்றி பபிள்ஸ் இருக்கிறது வந்து ஒரு பாதி அளவுக்கு குறைஞ்சு இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 3 to 4 times ஆச்சு நம்ம திருப்பி விடுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திருப்பி விட்டு ஆயில் வந்து பபிள்ஸ் பாதியாக குறைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம வெளியில் எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய எல்லா முள்ளங்கியும் இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதாவது சேம் மெத்தட் தான், நம்ம ஆனியன் பக்கோடா எந்த மாதிரி போடுவோமோ சேம் அதே மெத்தட் தான் இதுவும். அதே மாதிரி தான் இதையும் வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா ஃபைனலாக இதில் வந்து நம்ம பூண்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த மாதிரி ஒரு 7-8 பல் பூண்டை வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ ஆயிலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் இதை வந்து பக்கோடாவோட சேர்த்துக்கலாம். நீங்கள் இது கூடவே வந்து கருவேப்பிலையும் பொரித்து சேர்த்துக்கலாம். அது எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான். பாருங்கள், அவ்வளோதாங்க, நம்மளுடைய முள்ளங்கி பக்கோடா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். ஈவன் இது முள்ளங்கியில் தான் செஞ்சதுங்கிறது அவ்வளோ ஈஸியாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே புரியும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். பட் ஆனஸ்டான ரிவ்யூ கொடுங்க. Thank you.